ஹலோ வைஸ், அன்சீனில் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்குக்காக வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுருக்காங்கங்க. எல்லாம் இது இருக்குமா அது இருக்குமான்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கேப்டன்சி டாஸ்க்குக்கான அந்த இதுவும் வந்துட்டு படிக்கிறதுக்காக வந்துட்டு கமாருதீனை உள்ளே கூப்பிட்றாங்க, ஃபைலை கூப் படிக்கிறதுக்காக. அவரும் வந்துட்டு நீங்கள் படித்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கமாருதீன் படிக்கிறாரு படிக்கிறாரு அவருக்கு சரியாக தமிழ் வராதனால வந்துட்டு கொஞ்சம் திக்கி திக்கி ரெண்டு மூணு வாட்டி படித்து படித்து காமிக்கிறாரு. தப்பு தப்பாகவே படிக்கிறாரு. பிக் பாஸும் வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பொறுமையாக நீங்கள் படிங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, டைம் நிறையவே இருக்குது, எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அவரால் கடைசி வரைக்கும் வந்துட்டு கரெக்டாக படிக்க முடியல. பிக் பாஸ் என்னால் முடியல, பிக் பாஸ் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுங்களேன், எனக்கு இது புரியும், இல்லை நான் படிக்கிறது கூட எப்படியாவது தப்பி தவறி படிச்சிடுவேன், ஆனால் எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீங்கள் போங்க, நீங்கள் போயிட்டு பார்வதி வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவர் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுறாரு. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு சொன்னால் எல்லாம் என்ன நினைப்பாங்களோ, எனக்கு என்னோட இது ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க, போக போக இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டால் நான் என்ன சொல்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்புறம் பிக் பாஸ் யோசிச்சு நீங்கள் போய் பார்வதி வர சொல்லுங்கள், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் நேராக கமருதீன் வராரு. வந்துட்டு பார்வதி உங்களை கூப்பிட்றாங்க. என்னடா என்னையே கூப்பிட்றாங்களா, ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோனால கூப்பிட்றாங்களோ, என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிக்கிட்டே அவர் அவங்க உள்ளே போயிடுறாங்க. கமருதீன் வந்து உட்காராரு. என்னடா ஆச்சு, என்ன சொன்னார் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லை, அந்த டாஸ்க் பற்றி தான் சொன்னாங்க, எனக்கு சரியா புரியல, அதான் பாரு கிட்ட கூப்பிட்டு இது பண்ண, இதையாடா இவ்வளோ நாளும் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு வினோத் எல்லாம் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கமருதீன் வேற எதுவுமே பேசல, கொஞ்சம் வந்துட்டு அவர் ஃபீல் பண்றாரு. இன்னொரு பக்கம் சடனா நந்தினி ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. எல்லாம் பாட்டு பாடி விளையாடிட்டு இருக்காங்க. அப்ப நந்தினி அழுகுறாங்க. என்னடா இது இவங்க அழுகுறாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் கேட்க, ஒன்றும் இல்லை, என்னை தனியா விடுங்க நான் போறேன்னு சொல்லிட்டு அப்புறமா பின்னாடியே கனியை போக சொல்லி சொல்றாங்க. கனியும் வந்துட்டு போறாங்க. இவங்க ரூம்ல உட்காந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சுன்னு கனி போய் கேட்க அவங்க அழுதுகிட்டே வந்துட்டு என்னமோ சொல்றாங்க, எதுவுமே புரியலங்க. ஆனா ரொம்பவே அழுகுறாங்க. எல்லாரும் போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அழுதுகிட்டே எனக்கு இந்த இதுவெல்லாம் செட் ஆகாது, எனக்கு வந்து மற்றவங்களோட எதுவுமே ஜெல் ஆகலை, ஒரு கனெக்ட் ஆகலை, எனக்கு என்ன கனெக்ட் ஏதுன்னு சொல்ல தெரியல, ஆனால் வந்துட்டு எனக்கு எதுவுமே கனெக்ட் ஆகலை, எனக்கு கஷ்டமாக இருக்குக்கான்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. நான் இந்த கேமுக்கெல்லாம் வரல அப்படி இப்படின்றாங்க. என்ன ஆச்சு உனக்கு, ஏன் தான் இப்படி ஃபீல் பண்ணுற, நாங்கள் தான் எல்லாருமே இருக்கோம்ல, அப்புறம் என்ன, எனக்கு இங்கே எப்படி இருக்குதுன்னே தெரியல, நடிக்கணுமான்னு ஜென்யூனாக இருந்தாலும் ஏதாச்சும் சொல்கிறாங்க, இது அதுன்னு எது ஏதோ சொல்லி இது ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எதுக்காக அழுகுறன்றது எக்ஸாக்டாகவே தெரியல. ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயம் கனெக்ட் ஆகலை கனெக்ட் ஆகலை எப்படி இருக்குதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. அப்புறமா கொஞ்ச நேரம் அழுது முடிச்சுட்டு, அக்கா நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்க்கா, நான் இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அப்புறம் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கே கேப்டன்சி டாஸ்க்குக்கு வந்துட்டு என்ன டாஸ்க்குன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாரு. வந்துட்டு என்னென்னா வந்துட்டு பதிமூணு வந்துட்டு பால் குண்டா வச்சுருப்பாங்க. அதில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணால் பால் எடுத்து ஊற்றிக்கிட்டு கேஸில் வந்துட்டு வைக்கணும். வச்சு வந்துட்டு அது வந்துட்டு பொங்கி வந்ததுக்கு பிறகு எடுத்துகிட்டு போய் வைக்கணும். அது வந்து மூணு ரவுண்டாக வந்துட்டு நடக்கும். யார் வந்துட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு ப பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு கேப்டன்சி டாஸ்க் வந்துட்டு வின்னருன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அட்வான்டேஜ் என்னென்னா வந்துட்டு நெக் அடுத்ததாக வந்துட்டு அவங்க நாமினேஷன் ஃப்ரீ போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி அதாவது மொத்தமாக வந்துட்டு தொண்ணூறு நாளைக்கு வந்துட்டு மேலே வந்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அவ்வளோ நாள் மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா இப்போ இந்த வாரம் வந்துட்டு கேப்டன் ஆகிட்டாங்கன்னா அடுத்த வாரம் வந்துட்டு அவங்களுக்கு டைரெக்டாக கேப்டனுக்கான அந்த நாமினேஷன், அதாவது அந்த இதுவும் நடக்கும்போது, கேம் நடக்கும்போது இவங்களும் அதில் டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அப்படியே அப்படியே அடுத்தடுத்து ஜெயிச்சின்னு கூட போகலாம். இதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குன்ற மாதிரி சொல்ல எல்லாருமே ஷாக் ஆயிறாங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்து பார்த்து தான் எடுத்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க வந்துட்டு கலந்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க கலந்துக்கவே கூடாது.